குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் 22ஆம் தேதி இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 6ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 6:45 மணி வரை துவாதசி திதி, அதற்கு பின்பாக திரையோதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு 7:52 மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை 6 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பாக இரவு 7:52 மணி வரை சித்த யோகமும், அதற்கு பின்பாக மரண யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு 7:52 மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக அனுஷம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சந்திரன் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கடகத்தில் சூரியன் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய உறவு முறைகள், நண்பர்கள் வழியிலிருந்தும் உங்களுடைய சகோதரர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல துணிச்சல் மிகுந்த நபராக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்துல ஈடுபடும் பொழுதும் ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திறமைகளால நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். நீங்க அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றியடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கலாம். கொஞ்சம் நிதானமாக முடிவெடுக்க வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பணவரவு, பொருள்வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு வரவுகள் இருக்கும். குடும்பத்தார்களுக்கு ஆதரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இதன் வழியில எதிர்பார்த்த நன்மைகள், வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா குடும்பத்தார்களுக்கு சின்ன சின்ன கோப நிலைகள் இருக்கலாம். அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்னு பார்க்கும் பொழுது தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியதும் அவசியமானதாக இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். மற்றபடி பணவரவு, பொருள்வரவு இதெல்லாம் நிறைந்த தினமாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மன மகிழ்ச்சியை பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பொருட்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது.
தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ரொம்பவும் துணிச்சல் மிகுந்த நபராக இருப்பீங்க. கம்பீரமான தோற்றம் நிறைந்த நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சிறு தூர பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாம செயல்படும் பொழுது நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியையும் காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் வரலாம். எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பாத பகுதிகள், கண் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல குடும்ப வழி செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் வரலாம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில செலவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதன் ரீதியிலான ஈடுபாடுகளும் அதிகமானதாக இருக்கும். ஏதாவது கடனாக வாங்கியிருந்தீங்கன்னா அதை திரும்ப செலுத்தக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற வேண்டிய சூழல்கள் வரலாம். அதன் வழியில விரைய செலவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதன் ரீதியில ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சாதகமான தினமாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதை எடுத்து செய்யுங்க. அதுல உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரருக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. நீங்க எந்தவித நபர்களிடம் ஆதரவுகளை பெற விரும்பினாலும் இன்றைய தினத்துல அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நன்மைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. மனம் விரும்பிய விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுவீங்க. எந்த விஷயங்கள் குறித்த ஆர்வங்கள் இருக்கோ அது குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உல்லாசமான சிந்தனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை முடிந்த அளவு தவிர்க்கலாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பார்த்த விஷயங்கள்ல நன்மைகள், லாப நிலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் அளவு கடந்த எதிர்பார்ப்புகள் இருந்தா முடிந்த அளவு அதை தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகளை முடிந்த அளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வியாபாரம் சார்ந்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல ரொம்பவும் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ளுவீங்க. அதே நேரத்துல கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்கள்ல தேவையில்லாத கோபங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய தொழில், வேலை இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுல முதலீடு போடக்கூடிய விஷயங்கள், விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கும். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளை வெளிநாட்டோடு தொடர்பு படுத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல தொழில் முறைகள்ல புகுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் வழியில ஈடுபாடுகள் மிகுதியானதாக இருக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களும் எடுத்து செய்றீங்கன்னா இன்றைய தினத்தில் செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், கௌரவம் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது.
விரும்பிய வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆராய்ச்சி துறை சார்ந்த கல்விகள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை இருக்கிறாங்கன்னா தந்தைக்கு உங்க வழியிலிருந்தும் மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஒரு சிலருக்கு மனதளவுல பார்த்தீங்கன்னா இரக்க சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். உதவக்கூடிய சூழல்களும் இருக்கும். இறை ரீதியிலான காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், அது குறித்த ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன குழப்ப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள்ல நிதான நிலைகளோடு செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. மனதளவுல சற்று குழப்ப நிலைகள் இருக்கும். முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் நிதானங்கள் முக்கியமானதாக இருக்கின்றது. ஆயுதங்கள் சம்பந்தமான விஷயங்கள், கருவிகள் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் இல்லைன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் இருந்தா அதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். வேறு ஏதாவது புதிதான முயற்சிகள் இருக்கிறதுக்கும் சூழல்கள் உள்ளது. ரொம்பவும் கவனமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் அறவே தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வீணான கருத்து மோதல் பிரச்சனைகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்ய விரும்புறீங்கன்னா அந்த மாதிரியான முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதன் வழியில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பார்ட்னர்ஷிப் பிசினஸ் சார்ந்த முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை வழி உறவு முறைகள் வழியிலிருந்து வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தர்ம சிந்தனைகள் இருக்கக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. ஈகோ சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் முடிந்தளவு கைவிட வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல அதிக வேகம் சார்ந்த விஷயங்கள் இருந்தா முடிந்த அளவு அதையெல்லாம் தவிர்க்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது உறவுகளுக்கு இடையே. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சதுர்ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத விவாதங்களை முடிந்தளவு தவிர்க்கலாம். செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. எந்த ஒரு பொருளோ பணமோ சார்ந்த விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்குறது, இல்லைன்னா நீங்க கடனாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய உடைமைகள் இருக்குதுன்னா அதை கூடுதல் கவன நிலைகளோடு வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடல்நிலையில தேவையான கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிரிகள் வழியில எதிர்பாராத இடையூறுகள், தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சம் இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வேலை செய்றீங்க அப்படின்னா பணிபுரியக்கூடிய இடத்திலும் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், புதிதான காரியங்கள் இதில் எல்லாத்துலேயும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல ஏதேனும் நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பர்பிள் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டுல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் தைரியமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கொஞ்சம் அவசரப்படாம செயல்பட வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கொஞ்சம் முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், அவசர நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்கள், நபர்கள் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடு எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்களும் முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கும். பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியில அதிக ஈடுபாடுகள் கொண்டு இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இருக்கலாம். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் அதையும் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காவல் தெய்வ வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவினங்கள் செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அதன் ரீதியில சிறு சிறு செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய அம்மாவோடு உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களோடு சின்ன சின்ன செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கால்நடை பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகள் இருக்குது அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
இன்றைய தினத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல அவசரப்படாம செயல்பட வேண்டிய சூழல்கள் உள்ளது. அனுபவசாலிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட அது குறித்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு ஆராய்ந்து அதுக்கப்புறமா செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. சொத்து சேர்க்கக்கூடிய முயற்சிகள், வாகன சேர்க்கை, இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். பொருட்கள் சேர்க்கைக்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.